ரிஸ்கை அல்லாஹ் தருவான் என்பதை குர்ஆன் சொல்லும் வசனத்தை நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் மூலமாக சொல்வார்கள். அப்படியானால் தக்வா இருக்குமேயானால் அல்லாஹ் ரிஸ்கை நிரப்பமாக்கி தருவான். வரலாற்றில் ஒரு நிகழ்வு அல்லாம அபுல்லை சமர்கந்த் ரஹ்மஹுல்லாஹ் சொல்வார்கள். அல்லாம அப்துல் ரஹ்மான் இப்னு சபூர் ஷாஃபி ரஹ்மஹுல்லாஹ் நுசுகால இந்த செய்தியை சொல்வாங்க. அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பயணத்துக்கு போயிட்டு காட்டு வழியா வர்றாங்க. அப்படி வழியா வரும்பொழுது ஒரு இடத்துல சாப்பிடுறதுக்காண்டி தங்களும் தங்களுடைய தோழர்களும் ஒரு இடத்துல விரிப்பு விரிச்சு சாப்பிடுறதுக்காண்டி தயாராகிறாங்க. அப்படி தயாராகும் பொழுது அந்த இடத்துல கொஞ்சம் பார்த்தீங்கன்னு சொன்னா, கொஞ்சம் தூரம் தூரமா இடத்துல பார்த்தீங்கன்னா ஆடுகள் மேய்ந்து கொண்டிருக்குது. அப்ப ஆடுகள் மேய்ந்து கொண்டிருந்தால் ஆடு மேய்ப்பாளர் எப்படி இருப்பார்? அப்படிதானே? ஆடு மேய்ப்பாளர் எப்படியும் இருப்பார். அப்ப சுற்றி முற்றி பார்க்கிறாங்க சையதுனா அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, கொஞ்சம் தூரத்துல ஒரு சிறுவர், ஒரு அடிமை ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறார். சரி, நம்ம சாப்பிடும் போது அவர் சாப்பிட்றாரா என்னன்னு தெரியல, இல்ல காட்டு பகுதி அல்லவா, அதனால அவரையும் கூப்பிடுங்கிற அடிப்படையில சையதுனா அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவரை கூப்பிடுறாங்க. யா குலாம், ஓ ஆடு மேய்ப்பாளரே, அடிமையே வாப்பா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அவர் நேரா வந்தார். என்னன்னு கேட்டார். சாப்பிட போறோம் நாங்க எல்லாரும், நீ வரியான்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், இன்னி சாயிமுன், நான் நோன்பாளின்னு சொன்னார். நான் நோன்பாளி. அப்ப அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்களே, எப்பா கடுமையான வெயிலா இருக்குது, இந்த கடுமையான வெயில் காலத்தில் நீ காட்டில் ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கிறாய், இந்த நேரத்தில் நோன்பு பிடிக்க தேவையா? நல்ல வேளைங்க, அல்லாஹ் மிகப்பெரிய கிருபையால நோன்பு நேரத்துல இந்த கொடூரமான வெயில நமக்கு தரல. நோன்பு முடிச்சு அந்த பெருநாள் அப்படித்தானே கொஞ்சம் யோசிச்சு ரப்புக்கு எவ்வளவு பெரிய சுக்ரியா செய்யணும், ரப்புக்கு எவ்வளவு பெரிய சுக்ரியா செய்யணும். அதனால தான் தக்கலையில் மறைந்து வாழும் ஞான மகான் பீர் முகமது ஒலியுல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், ரப்புக்கு ரப்புக்கு நாம எந்த அளவிற்கு சுக்ரியா செய்தாலும் ஈடாகும் தெரியுமா? அவனுடைய ஒவ்வொரு நிஅமத்தையும் நினைச்சு பத்தாயிரம் வருஷம், ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டு இல்லை, பத்து ஆண்டு பத்தாயிரம் ஆண்டுகள் நீ தலைகீழ நின்று அவனுக்கு சுக்ரியா செய்தாலும் உனக்கு கண் பார்வை தந்ததுக்கு அது ஈடாகாதுன்னு சொல்லுவாங்க. கண் பார்வை எல்லாம் தந்தல்ல, அதுக்கு நீ சுக்ரியா செய்ய முடியாது. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அந்த கடுமையான வெயில், அப்ப இவங்க கேட்டாங்க, அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த கடுமையான வெயில நோன்பு வச்சிருக்கியாப்பா, இது தேவையாப்பா உனக்கு அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அவர் சொன்னாராம், பெரியவரே, மஹ்ஷர் மைதானத்தில் மன்றத்தில் அந்த மக்களெல்லாம் அவல நிலையில் இருக்கின்ற பொழுது கடுமையான அந்த வெப்ப காலத்தில் அவர் சொன்னார், அந்த கடுமையான வெப்ப நேரத்தில் அல்லாஹ்வின் அர்ஷின் நிழல் மாத்திரமல்ல, எனக்கு அந்த நேரத்தில் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உணவு கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இப்ப என் வயிறை காலியா போட்டிருக்குன்னு சொன்னாங்க. இப்ப தாகத்தாலும் பசியினாலும் ரப்பிற்கு நான் இருக்கிறேன், மறுமையில புசிக்க வேண்டும், மறுமையில் அந்த குடிவான் குடிக்க வேண்டும், அதற்காக நான் இப்ப இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னாராம். இந்த ஆ-, இந்த, இந்த அடிமையினுடைய பேச்சு நல்லா இருந்துச்சு. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்களா, ஃபஹல்லக மின் கனமின், ஃபஹல்லக மின் கனமிக், எப்பா இந்த ஆட்டிலிருந்து ஒரு ஆடை தரியா அப்படின்னு கேட்டாங்க. நீ ஆடு மேய்க்கிறீல்ல, இந்த ஆட்டிலிருந்து ஒரு ஆடை தாய அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அப்ப அவர் சொன்னாரா, இந்த ஆடு என் ஆடு இல்ல, இந்த ஆடு எல்லாம் நீ மௌலாய, என் எஜமானுடைய ஆடு. நான் ஒரு ஆளுக்கு அடிமை, அவர் இங்க ஆடு மேய்க்க விட்டாரு, இந்த ஆடெல்லாம் அத்தனை ஆடும் என் எஜமானுடைய ஆடு அப்படின்னு அவங்க சொன்னாங்களா அந்த குலாம். அப்போ அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி யோசனை சொல்லி எப்படி சொன்னாங்க பாருங்க. எப்பங்க வா, ஒரு ஆடை தந்துரு, தந்துட்டு உன் எஜமான் போய் சொல்லு, ஓநாய் சாப்பிட்டுட்டுன்னு சொல்லு. என்ன சொன்னாங்க? ஓநாய் சாப்பிட்டுட்டு. நாமளா என்ன நினைச்சிருவோம், நல்ல யோசனையா தானே இருக்குது, நம்ம அப்படிதானே யோசிப்போம், நல்ல ஐடியாவா இருக்குது, சரி பார்த்துக்கிறோம், எவ்வளவு நாளும் பார்த்துட்டு பட்டு பட்டுக்கிட்டே இருக்கிறோம், சரி அடுத்து அமைக்கிறோம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ஒரு ஆட்டை எனக்கு தந்துவிட்டு உன் எஜமானிடத்தில் ஆடை ஓநாய் தின்று விட்டது என்று சொல் என்று சொன்ன பொழுது அந்த அடிமை கேட்டாரா, என் எஜமானின் கண்களை மறைத்து விடலாம், என் எஜமானிடத்தில் பொய் உரைத்து விடலாம், என் எஜமானிடத்தில் ஏமாற்றி விடலாம். ஃபைனல்லாஹ். அவர் கேட்டாரா, பெரியவரே, என் எஜமானிடத்தில் ஓநாய் தின்று விட்டது சொல் என்று நீங்கள் சொல்கிறீர்களே, அப்படியானால் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் அல்லவா, அல்லாஹ்வுக்கு தெரியும் அல்லவா, அவனிடத்தில் பொய் சொல்ல முடியாதல்லவா, அவனிடத்தில் ஏமாற்ற முடியாதல்லவா, அவன் பார்த்து கொண்டு தானே இருக்கிறான் என்ற சொல் அந்த ஆடு மேய்ப்பாளனிடத்திலிருந்து வந்த பொழுது அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய உள்ளம் நடுக்கம் ஏற்பட்டது. காட்டு பகுதியில் ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கிறார், கொடுத்தால் யாருக்கும் தெரியாது, விற்றுவிட்டால் அந்த பணத்தை தான் சொந்தமாக்கி கொள்ளலாம். இப்படியெல்லாம் ஒரு தருணம் இருந்த பொழுதும் கூட அல்லாஹ்வின் அச்சத்தால் அவர் சொன்ன வார்த்தை, அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் அல்லவா என்று சொன்ன பொழுது திடுக்கிட்டார்கள். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அங்கிருந்து சாப்பிட்டுட்டு பயணத்தை மேற்கொண்டார்கள். அப்துல்லாஹ் இப்னு உமர் வரலாறு சொல்லி காட்டும், மதீனா வருகின்ற வரை, ஹத்தா கதிமல் Madina, Madina வருகின்ற வரை சொல்லிக்கொண்டே வந்தார்கள் தோழர்கள் மத்தியிலே. அந்த குலாம் இப்படி அல்லவா சொன்னார், ஃபைனல்லாஹ், அல்லாஹ் பார்க்கவில்லையா, அல்லாஹ் பார்க்க மாட்டானா, அவனை ஏமாற்ற முடியுமா, அவனிடத்தில் பொய் சொல்ல முடியுமா என்பதையெல்லாம் கருத்து பொறிந்த ஒரு வார்த்தையை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னாரே என்று இவங்க ஐனல்லாஹ் ஐனல்லாஹ் என்று மதீனா வரைக்கும் சொல்லிக் கொண்டே வந்தார்களா. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன நடந்துச்சு தெரியுமா? அந்த வார்த்தை, ஒரு வார்த்தை சொன்ன காரணத்தால், அந்த அடி அடிமை ஆடு மேய்ப்பாளர் ஒரு வார்த்தை அல்லாஹ்வின் அச்சத்தால் சொன்ன காரணத்தால் மதீனாவுக்கு அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்த உடனே அவரை விசாரிச்சாங்களா, அந்த அடிமை யாருக்கு சொந்தம், அவனுக்கு எஜமானன் யார் என்பதை விசாரியுங்கள் என்று சொன்னாங்களா அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு.
விசாரிக்கப்பட்டுச்சு, இன்னாருடைய எஜமா, இவருடைய எஜமா இன்னார், இன்னாருக்கு அடிமை இந்த ஆளு. சையதுனா அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஷ்தராஹு, அவரை விலைக்கு வாங்கினாங்க. எஜமான்ட்ட போய், எப்பா அந்த அடிமை நல்ல ஒரு தூய்மையான அடிமை, அல்லாஹ்விற்கு பயந்த அடிமை, அல்லாஹ்வின் அச்சத்தால் வாழக்கூடிய அடிமை, இவன்ட்ட எங்க கொடுத்திருப்பா அப்படின்னு விலைக்கு வாங்கினாராம். வாங்கிட்டு மாத்திரம் அல்ல, அவர் எத்தனை ஆடு அந்த காட்டிலே மேய்த்தாரோ அத்தனை ஆடுகளையும் வாங்கினாங்களாம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அப்துல்லாஹ் இப்னு உமர். நீ எத்தனை ஆடு மேய்ச்ச? உதாரணம் ஐம்பது ஆடுன்னு வைங்களேன், இத்தனை ஆடுன்னு குறிப்பிடல. அவர் எத்தனை ஆடு மேய்த்தாரோ அவர் மேய்த்து கொண்டிருந்த அத்தனை ஆடுகளையும் வாங்கினார் அந்த எஜமானிடத்தில். கூட எவ்வளவு சொன்னாலும் சரி பரவாயில்ல, அப்துல்லாஹ் இப்னு உமர் தான் வாங்கினாங்களா. எல்லாத்தையும் வாங்கிட்டு இவரையும் வாங்கிட்டு அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களா, அன்த ஹுர்ருன் லி வஜ்ஹில்லா, அல்லாஹ்விற்காண்டி நான் உன்னை உரிமையிடுறப்பான்னு சொன்னாங்களா. இனிமே நீ யாருக்கு அடிமை இல்லை, அல்லாஹ்வுக்கு மாத்திரம் அடிமை. நீ யாருக்கும் பயந்து நடக்க தேவையில்லை, அல்லாஹ்வுக்கு மாத்திரம் பயந்து நடந்தால் போதும் சொல்லிட்டு அந்த ஹுர்ருலி வஜ்ஹில்லா, அல்லாஹ்விற்காண்டி உன்னை உரிமையிடுறம்பா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிய அத்தனை ஆடையும் சொன்னாங்களா, கத் அஅதக்து கத் அஅதக்துக கலிமத்துக ஃபித் துன்யா. அவங்க சொன்னாங்களா, கத் அஅதக்துக கலிமத்துக ஃபித் துன்யா, அன்றைய நேரத்தில் காட்டில ஒரு வார்த்தை நீ சொன்னாயே, அல்லாஹ் பார்க்க மாட்டான் என்று சொன்னாயே உலகத்தில, அதனால் அத்தனை ஆடையும் உனக்கு நான் தரப்பான்னு சொன்னாங்களா. தானும் உரிமிடப்பட்டார்கள், தான் மேய்த்த ஆடும் வாங்கப்பட்டு தனக்கு சொந்தமாக்கப்பட்டது. குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்றான்? வமன் யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜன் வ யர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். ஒரு கட்டத்தில் நீ அல்லாஹ்வை பயந்து வாழு, எப்பொழுதும் பயந்து வாழ்ந்தால் தட்டில்லாத ரிஸ்கை அல்லாஹ் வழங்குவான். ஒரு கட்டத்தில் வாழ்ந்தாலும் கூட இவர் நினைச்சு பார்த்திருப்பாரா அந்த அடிமை? இவர் நினைச்சு பார்த்திருப்பாரா? நினைச்சு இவர் பார்த்திருக்க மாட்டார். நாம வாங்கி உரிமையிடப்படுவோம், இந்த ஆடெல்லாம் நமக்கு சொந்தமாக்கப்படும் என்று நினைச்சே பார்த்திருக்க மாட்டார். எங்கிருந்தோ வந்த ஒரு கூட்டம், பயண கூட்டம், உணவருந்துவதற்காக உட்கார்ந்த ஒரு தன்னை கூப்பிட்டு இப்படியெல்லாம் ஒரு நிகழ்வு நடந்த பொழுது தான் சொன்ன வார்த்தை அல்லாஹ் பார்க்கவில்லையா, பார்க்க மாட்டானா என்ற ஒரு வார்த்தையின் காரணத்தால், ஒரு அச்சத்தின் காரணத்தால், ஒரு கட்டத்தின் காரணத்தால் தானும் உரிமையிடப்பட்டார்கள். சுப்ஹானல்லாஹ், தான் மேய்த்த அத்தனை ஆடும் தனக்கு சொந்தமாக்கப்பட்டது. அதனால தான் அல்லாஹ் சொல்லுவான், வயர்சுகுஹு மின் ஹைசு லா யஹ்தஸிபு, கணக்கிட முடியாத ரிஸ்கை அல்லாஹ் வழங்குவான். அல்லாஹ் தஆலா வாழும் காலமெல்லாம் தக்வா உடையவர்கள் அல்லாஹ் வாழ தௌஃபீக் செய்வானாக.